நம்ம முன்னேற விடாமல் தடுக்கக்கூடிய சக்திகள்னு சில சக்திகள் இருக்குது. அந்த சக்திகளை விரட்டி அடிப்பதற்கு பலவிதமான பரிகாரங்கள் இருந்தாலும் திருஷ்டி சுற்றி போடுவது ரொம்பவே சிறந்தது. மற்றவங்களுடைய கெட்ட பார்வை, கெட்ட எண்ணம், கெட்ட எண்ணத்தோடு செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாரத்தில் ஒரு முறையோ மாதத்தில் ஒரு முறையோ நம்ம திருஷ்டி சுற்றி போடும் வழக்கத்தை நம்ம வச்சுருப்போம். நமக்கு சிறப்பான வாழ்க்கை அமையறதுக்கு கண்டிப்பாக கடினமாக உழைக்கணும். உழைப்பின் பலனால் நமக்கு பல நன்மைகள் ஏற்படும். ஆனால் பார்க்கக்கூடிய பலருக்கு நம்மை விட இவங்க முன்னேறிட்டாங்களேங்கிற ஒரு தீய எண்ணம் மனதிற்குள்ளே உண்டாகும். அந்த எண்ணம் தோன்றிட்டா அந்த எண்ணத்தின் பலனால் நம்முடைய முன்னேற்றம் பாதிக்கப்படும். அதற்கு வருடத்தின் கடைசி நாளோ அல்லது மாதத்தின் கடைசி நாளோ இதை செய்யுங்க. இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் உள்ள எல்லாரையும் நிற்க வச்சு கல்லுப்பு ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டு அவங்கள ஒன்பது முறை சுற்றுங்க. அதே மாதிரி வீட்டையும் ஒன்பது முறை வலம் இருந்து இடமாக ஒன்பது முறை சுற்றணும். உங்களை நீங்களே வலம் இருந்து ஒன்பது இடமாக ஒன்பது முறை சுற்றிக்கோங்க. தெரு கடைசியில் போய் அந்த கல்லுப்பை போட்டுட்டு வந்துடுங்க. இதை மறக்காமல் செய்துட்டு வாங்க.